இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு இன்னொரு ஒரு பம்பர் ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பைரவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் விஷயம், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காக தான் நான் இது எல்லாத்தையுமே பண்ணேன், ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா என்னையே இப்படி கழட்டி விட்டீங்கல்ல அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சென்டிமெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சாரா. இங்கே பாரு அஞ்சலி, நீ சென்டிமெண்ட்டாக பேசுறியோ எப்படி பேசுறியோ அதான், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், அதையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் நம்பணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன் வையேன். ஒன்னே ஒன்று மட்டும் நீ பண்ணு, அதாவது இலக்கியாவோட கதையை முடிச்சுட்டு இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து கொலை பண்ணுவியோ இல்லை என்ன வேணாலும் பண்ணு, ஆனால் கௌதம் விட்டு இப்பயே வந்து இப்போ என்ன போயாகணும். ஏன்னா நான் ஏற்கனவே பிளான் எல்லாமே போட்டுட்டு இருக்கேன், ஆனால் அதில் வந்து இப்போ நான் ஜெயிப்பேனா ஜெயிக்க மாட்டேனா அப்படின்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அதையும் தாண்டி அதாவது தோத்துட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக இலக்கியா நிரந்தரமாக இங்கே தங்கிடுவா. அவள் அப்படி இருக்கக்கூடாது, நான் ஜெயிக்கிறனோ தோக்கறனோ, ஆனால் அந்த இலக்கியா வந்து இப்போ உயிரோடு இருக்கக்கூடாது. நீ வந்து அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக செஞ்சிரு, அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் உன்னை கார்த்திக் கூட சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட கடமை, ஏன் என்னோட சொத்து மொத்தமே வந்து இப்போ உன் பேருக்கு நான் எழுதி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ நம்ம இலக்கியாவை கொல்றதுக்கு இப்போ இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்படி கங்கணம் கட்டிட்டு திரிவா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பைரவிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போயினா அதாவது தன்னோட தன் மேலே அந்த பயம் எல்லாமே வந்து போக ஆரம்பிச்சிருது. ஏற்கனவே வந்து போயினா பல காரணங்களால இலக்கியா இருந்துட்டு பைரவி வந்து போயினா நல்லா சிக்க வச்சிருந்தாங்க. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போ நம்ம பைரவி இருந்துட்டு ஆமாம் நான் தான் பண்ணேன், எல்லாத்தையுமே நான் தான் பண்ணேன், உங்களால் என்ன பண்ண முடியும், ஆமாம் நான் உங்களை ஜெயிக்கணும் அப்படின்னா எந்த வழியில் போகிறதுக்கும் நான் வந்து தயாராக இருக்கேன், குறுக்கு வழியில் போகணுமா குறுக்கு வழியில் போகிறேன், நேர் வழியில் போகணுமா நேர் வழியில் போகிறேன், இல்லை வீட்டுக்குள்ளே சந்து புந்தெல்லாம் தூந்து போகணுமா அந்த மாதிரியும் போகிறதுக்கு நான் தயாராக இருந்துட்டு இருக்கேன், என்ன நடந்தாலும் சரி இலக்கியாவை ஜெயிக்கவே விட மாட்டேன், கடைசியில் இலக்கியாவை இந்த வீட்டை விட்டு விரட்டுறது விரட்டுறது தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சென்சிட்டிவாக மாறது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியாவும் கௌதமும் இனிமேல் கேர்ஃபுல்லாக இருந்தாகணும், வேற வழியே கிடையாது. இப்போ வேற இலக்கியாவை கொல்றதுக்கு இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்களை செட் பண்ணது மட்டும் இல்லாமல் கடைசியில் நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உயிருக்கு போராடுற நிலமையில இருந்துட்டு இருக்காங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியா சாப்பிட்ற சாப்பாட்டில் விஷத்தை வந்து கலந்துருக்காங்க. அதாவது வெளியே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து சாப்பிடும்போது அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி தான். அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா ரத்தம் வாந்தி எடுத்து மயக்கம் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே வந்து சாய ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி தூரத்தில் நின்று பார்த்துட்டு இலக்கியா உன்னோட கதை அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, என்னையா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கிட்ட இருந்து பிரிக்கிற, என்ன பிரிச்சல்ல, உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கர கோவத்தோட சொல்றது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அஞ்சலி இருந்துட்டு அங்கேருந்து கிளம்பி போக ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இலக்கியோட கதையை முடிச்சுட்டாங்க. நேராக போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பைரவி முன்னாடி நின்னா அப்படியே அவார்டு எல்லாத்தையுமே கொடுப்பாங்க இல்லையா, அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஓடி இருக்கா. ஆனால் நம்ம கௌதமோட மனசுக்குள்ள இலக்கியாவுக்கு ஏதோ ஒரு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து தோணி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நேராக போய் இலக்கியாவை காப்பாற்றுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா போய் நிற்கிறாங்க. அதுவும் இப்போ நம்ம இலக்கியா உயிருக்கு போராடுறதுல பார்த்து ஹாஸ்பிட்டல்லாம் கொண்டு போய் சேர்த்து இப்போ நம்ம இலக்கியாவை காப்பாற்ற ஆரம்பிச்சாங்க. இந்த அஞ்சலிக்கு கடைசியில் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா பல்பு தான் கிடைக்க போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.